எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கறி நாள். ஸோ தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கறி நாள் வந்து வெறு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிக்கன் எடுத்துருக்குறோம். சிக்கன் வறுவல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இறால் தொக்கு, மீன் வறுவல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வச்சுருக்குறோம். ஸோ நேற்று வந்து எங்கள் வீட்டில் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், மீன் சாரி எறா வறுவல், இது எல்லாமே கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு நேத் நேற்று படைச்ச வீடியோ வந்து நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்கிறேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். ஸோ நேத்தியே நான் வந்து வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன், நாளைக்கு எங்கள் வீட்டில் வந்து நண்டு வறுவல், மீன் வறுவல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் மீன் குழம்பு, மீன் வறுவல் இன்றைக்கி வச்சுட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வறுவல் இல்லைங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்டு வந்து நான் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தேன். பட் வந்து நண்டு வந்து கிடைக்கல. எனிவே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் நம்ம Foodie boy Karuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றி எழுபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அந்த அறநூற்றி எழுபது பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஒரு ஒரு பீஸ் மட்டும் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோ மேக் பண்ணுறதுக்காக, சேனலில் வீடியோ போடணுன்றதுக்காக சிம்பிளாக கொஞ்சமாக சாப்பாடு, ஒரே ஒரு மீன், கொஞ்சமாக கிரேவி வச்சு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கப்புறம் நான் செப்பரேட்டாக வந்து போய் எங்கள் வீட்டில் வந்து நான் போயிட்டு சாப்பிடுவேன். சரி வாங்க, சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள். இந்த மீனை பற்றி நான் வந்து சொல்லியே ஆகணுங்க. இந்த மீன் வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்ச அப்படின்னு சொல்லுவோம், காய்ச்ச மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிகப்பு கலரில் இருக்குங்க. இதை முழு மீனாக வந்து பார்த்திங்கன்னா இதோட வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸில் வந்து நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்கேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் பாருங்கள். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இதோட தோலை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துருவாங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மீனோட தோலை வந்து கட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், பார்த்து தான் இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் இந்த மீனை. ஸோ நல்லா பாருங்கள், கறி மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மீன் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சரியான டேஸ்ட்டுங்க. நல்லா சிக்கனுக்கு ஈக்குவலாக இருக்கும். இல்லை பீஸ்லாம் வந்து நல்லா செம்மையாக இருக்கும். பாருங்கள், இந்த மீனே வந்து பார்த்திங்கன்னா பெரு மீனாக இருக்கிறதுனால கட் பண்ணி ஸோ நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சமைச்சா நல்லாயிருக்கும். இறால் பாருங்கள், இறால் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துருவோங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆஹா, அருமையாக இருக்குங்க. சிக்கன் கிரேவி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிரேவிங்க, சிக்கன் கிரேவி.
அருமையாக இருக்குது. அடுத்தது மீனும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஒரு சின்ன பீஸு எடுத்து பாருங்கள், எப்படி பீஸ் பீஸாக வருது பாருங்கள். அருமை. அடுத்தது குழம்பு மீனும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, பீஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பாடை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. அருமை, அட்டகாசம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வீடியோ மேக் பண்ணுன்றதுக்காக தாங்க கொஞ்சமாக சாப்பாடு வச்சு வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். இந்த சமையல் வீடியோ கூட நம்ம பேன நம்ம சேனல் பேஜில் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி கரிநாள்.